உதவி செய்யே இல்ல இந்த கும்பல பிள்ளைங்க நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது அந்த பிள்ளை தாயத்தையும் பிள்ளையா தெரியும் யாரு பிள்ளை என்னென்ன தெரியுமே ஊருக்கே தெரியுமே பெர்மிஷன் கேட்கறேன்

அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்தக்கோட வேலை செய்த ஒரு ஆளு மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க அதுக்கானதான் நாங்க கதைக்கிறோம் ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க வெளி நான் வச்சக்காக தான் நான் கதைக்குறேன் தெரியும் சொல்றேன் வந்து உண்மையிலயே நான் அந்த பிள்ளையை வெளியே பார்க்க வேண்டாம் கதைக்கல வாங்கதான்

நீங்க என்ன சொல்றா அப்படி எல்லாருமே நன்றி இல்லை போய் ஒண்ணுதே பிள்ளைதானே பிள்ளையா நடந்து கொடு அவாங்கண்ணா இப்ப அண்டைக்கு வந்து அறுபத்தி மூவாயிரம் ரூபாய் காசு அக்காட்ட குடுத்து விடே அந்த குடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டிப்பட்டு நன்றி சொல்லிப்பட்டு போனோம் அந்த அதையும் ஒரு வீடியோட எடுத்து போடல வந்தோம்

அண்ணா நான் சொன்னது அடிக்க போனாங்க எல்லாம் ஆச்சனையும் இல்லை அது என்னதுக்கு அந்த ஆக்சனி அண்ணா நான் அந்த இடத்துல சொன்ன ஐயா உங்களை தான் பங்க நான் கதைக்குறது வந்து என்னன்ற உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்யத்தான் நான் வந்தேன் சொல்லி தான் ஒரு தன்பானது உதவி சேர்க்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லத்தான் யோசிச்சுப்பாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்பேன் உங்களோட கதையை கேட்டு கதையா